Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக நான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இந்த நாட்களிலும் ஒரு வசனத்தை, புதிய வசனத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக யோவான் என்ற சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் 34ஆம் வசனம், யோவான் 4:34. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பது என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்றார். நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பது என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்று சொல்லி சீஷர்களோடு சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இவர் சமாரியா ஸ்திரியை பார்க்கும்படி அந்த கிணற்றடியில் சமாரியா நாட்டில் வரும்போது அங்கே யாக்கோபுடைய கிணறு ஒன்று இருந்துச்சு. அந்த கிணத்து பக்கத்துல உட்கார்ந்திருந்தார். யாரை பார்க்கன்னா சமாரிய ஸ்திரீ என்பவரை பார்க்கும்படி உட்கார்ந்திருந்தார். அவருடைய ஊழியம் இன்றைக்கு வித்தியாசமான ஒரு ஊழியம். அதனால அங்க உட்கார்ந்துருந்தாரு. அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க சீஷர் எல்லாம் போய் சாப்பாடு வாங்கிட்டு வர்றது போயிட்டாங்க. சரி, ஆண்டவருக்கு ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு போயிட்டாங்க. வந்து பார்க்கும்போது அவர் பேசி பேசி ஜனங்கள்லாம் வந்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு பல காரியங்கள் நடந்துருச்சு. அப்புறம் அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீ உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு அப்படின்னு சொன்னோன்னே இவர் சொல்ல, அப்ப வேற யாராவது சாப்பாடு கொடுத்துருப்பாங்க போல் தெரியுது அப்படின்னு அவர் நினைச்சிட்டாங்க. ஆனா அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்த அவருடைய கிரியை முடிப்பது எனக்கு போஜனமா இருக்கும். என்னுடைய போஜனம் என்ன? நான் சாப்பிட வேண்டிய போஜனம் என்னோட முக்கியமான வேலை. இன்னைக்கு போஜனம் என்பது மிக முக்கியமாய் காணப்படுகிறது. மனுஷனுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியத்துக்கு வந்த பொழுது வெறும் 3.5 வருஷம்தான் ஊழியம் செஞ்சார். ஆனா அவருடைய ஊழியத்தை பார்த்தா அவ்வளவு அதிகமான மக்களையும் குணப்படுத்தி அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கிறார். ஸோ இங்கே ஒரு வார்த்தை புதுசா சொல்றாரு, என்னுடைய வேலை என்ன, என்னுடைய போஜனம் என்ன தெரியுமா? என்னை அனுப்பினவருடைய சித்தம் செய்யணும். அவர் பிதாவானவரை அனுப்பி இருக்கிறார். அந்த வேலையை செய்யறதுக்கு நான் வந்திருக்கேன், அதுதான் என்னுடைய போஜனம். எனக்கு சாப்பாடுன்னு ஒண்ணுன்னா அவருடைய சித்தம் செய்வது. அவர் என்ன சித்தம்? அவருடைய சித்தம் என்ன தெரியுமா? எல்லா மனுஷனும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் தேவனை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று அவர் சித்தம் உள்ளவர். அந்த சித்தத்தை செய்வதுதான் எனக்கு போஜனம் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்துல இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். அப்ப அதனாலதான் அவர் உட்கார்ந்தாலும் எழுந்திருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நைட்டெல்லாம் பாருங்க, அவர் நைட்டெல்லாம் தூங்குவாரோ தூங்க மாட்டாரோ தெரியாது. ஆனாலும் பாரு, சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ தெரியாது, தேவனுடைய சித்தப்படி தன்னை அனுப்பியுடைய சித்தத்தை செய்வதே அவருக்கு போஜனமா இருந்தது என்று சொல்லி அவரே சொல்லுகிறார். ஸோ இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறோம், நம்மை எதற்காக இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் யோசனை பண்ண பார்க்க வேண்டும். எல்லாரும் ஒரு பர்பஸோட நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம், ஒரு பர்பஸோட உருவாக்கப்பட்டிருக்கிறோம், ஒரு பிளானோட நம்ம வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, எது முக்கியமான ஒரு காரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு முக்கியமான காரியம் இருக்கு. சிலவங்க வேகமாக ஓடுவாங்க. எதுக்கு ஓடுறேன்னா அது ஒரு முக்கியமான காரியம் இருக்கும், அது அவங்களுக்கு அது முக்கியம். ரேஷன் கடையில் போய் நிற்பாங்க, காலிலேருந்து சாயங்காலம் தான் ஏதாவது கூட்டம் பயங்கரமாக இருக்கும். சில சமயங்களில் அந்த கூட்டம் தீர்க்க அது அரிசி வாங்கணும், அந்த அன்றைக்குள்ள தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். ஏன்னா போஜனம் மிக முக்கியமாய் காணப்படுகிறது அந்த நாட்களில். இந்த நாட்களில் போஜனம் தான் முக்கியம். போஜனத்துக்காக பின்பற்றும் மக்களை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் பாருங்க, அநேகர் இயேசு பின்பற்றும் அநேக காரியங்களுக்காக தான். 5 அப்பத்தை 2 மீனை ஆண்டவர் கொடுத்த பொழுது, 5000 பேர் கொடுத்த பொழுது அதான் யோசனை பண்ண நிறைய பேர் அவரை பின்பற்றினார். காரணம், இயேசு பின்பற்றினா நேரத்துக்கு நேரம் நல்லா சாப்பாடு கிடைக்கும்னு நினைச்சாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருக்கும் ஒரு பர்பஸ் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து வந்த பர்பஸ் என்ன, அவருடைய நோக்கம் என்னன்னா தேவ சித்தத்தை நிறைவேற்றுவது. இந்த காலை வேளையில அருமையான தேவனுடைய ஜனமே, தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தான் கர்த்தர் நம்மையும் அனுப்பியிருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை வேறு பிரித்திருக்கிறார், நம்மை ஒரு ஊழியத்தை செய்யும்படி வைத்திருக்கிறார். அதனாலதான் அவர் மத்தேயு 28:18 சொல்லும்போது, நீங்கள் புறப்பட்டு போங்க என்று சொன்னார். சகல ஜாதியாரை சீசராக்குங்கள். ஓ, நான் உங்களுக்கு சொன்ன எல்லா அவங்களுக்கு போதியுங்கள், அவங்க ஞானஸ்நானம் கொடுங்க, அவங்களை கர்த்தருடைய பாதத்துல கொண்டு வாங்க, ஒரு நல்ல நித்திய ராஜ்யத்துக்கு பங்குள்ளா மாற்றுங்க. அதுதான் மிக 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 முக்கியமானது. ஒரு மனுஷனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு வேலை உண்டுன்னா இந்த உலகத்துல என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஓ பெரிய போஸ்ட்ல இருப்பது, இந்த உலகத்தை ஆளுவது, இந்த உலகத்தை நடத்துவது, ஜனங்களை ஆளுவதுன்னு நினைக்கிறாங்க. அதை காட்டிலும் ஒரு பெரிய வேலை ஒரு ஆத்மாவை மனம் திரும்ப பண்ணுவது. இப்ப பாருங்க, இந்த சமாரியா ஸ்திரீயுடைய பாரு அந்த கதையெல்லாம் சொல்லி அவருடைய தீர்க்க தரிசனமா சொல்லி அவளையும் அவருடைய குடும்பத்தையும் அந்த கிராமத்து மக்களையே தன்னிடமாக இழுத்து கொண்டார். இந்த சீசர்கள் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி, ஊருக்குள்ள போய் சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த வேலையை முடிச்சிட்டார். அதான் சொல்றாரு, நீங்க அறியாத ஒரு போஜனம் உண்டு எனக்கு, அது பிதாவின் சித்தம் செய்வதுதான். பிதாவின் சித்தம் என்னன்னா எல்லாரையும் ஆண்டவருக்குள்ள கொண்டு எல்லாரும் அறிய வேண்டும், சத்தியத்தை அறிய வேண்டும், சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன அப்படின்னாலே அந்த சத்தியத்தை சொல்லுவதுதான் அந்த சத்தியத்தின் வேலை. அந்த சத்தியமே தன்னை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறது. ஐ ஆம் த வே.
ஐ ஆம் த ட்ரூத்னு சொன்னார். நான் தான் சத்தியம்னு சொன்னார். சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பி அவர் நடக்கைகள் போற காரியம் ஊழியர்கள் எல்லாத்தையும் அவ்வளவு பிரகாசமாய் அவ்வளவு உண்மையாய் உத்தமமாய் செய்தார். கடைசி வரலும் செஞ்சுட்டு தான் சொல்றாரு, என் ஆவியை இந்த கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி சிலுவையில சொல்லி அவர் ஜீவனை கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படியானால் அது வந்த நோக்கம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது பிதாவின் சித்தம் செய்வதுதான் நமக்கு சாப்பாடு, உண்மையான சாப்பாடு அதான் எனக்கு அப்படி சொல்றாரு. மற்றபடி நான் சாப்பிடுறதுக்காக பரலோகத்துக்கு இறங்கி நான் வரல. நான் மனித அவதாரம் எடுத்தது இங்க உள்ள சாப்பாடை சாப்பிட்றதுக்கு இல்லை. ஆனால் தேவனுடைய சித்தம் செய்து அவருடைய கிரியை முடிக்கணும், அதை அந்த காரியத்தை நிறைவேற்றி முடிக்கிறது என்னுடைய வேலை என்று சொன்னது போல இன்றைக்கு நாமும் ஆண்டவர் நமக்கு அழைத்த அழைப்பை உறுதிப்படுத்தி அந்த காரியத்தை செய்வோமானால் கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நம்ம வேலை அதான் மிக முக்கியமான வேலை. நமக்கு இந்த உலகத்துல வேற ஒரு வேலையும் கிடையாது. நான் அநேகர் படிச்சு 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 வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு போகும்போது பணத்தை போட்டு போயிடுறாங்க. எதை எடுத்துட்டு போனாங்க? ஒண்ணுமே கிடையாது. அப்படியானால் தேவ சித்தம் செய்வதும் தேவனுக்காக வாழ்வதும் தேவனுக்காக ஜனங்களை அந்த மரணத்திலிருந்து தப்பு வைப்பதும் அந்த இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடலிருந்து மக்களை விடுதலை பண்ணுறதுதான் வேலை. அந்த வேலை யார் செய்யணும்? அவன் தான் உயர்ந்தவன். அதனாலதான் அவர் சொல்றாரு, எனக்கு ஊழியம் செய்ய என்ன பக்கத்துல இருப்பான்னு சொல்றாரு. யான் ஊழியம் செய்வேன், நான் பிதாவினை கனம் பண்ணுவார் என்று சொல்றாரு. அதனால இந்த நாட்களிலே கர்த்தருக்கு அவங்களை ஒப்பு கொடுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவ சித்தம் செய்வது முக்கியமான போஜனமாய் நீங்க ஏற்றுக்கொண்டா ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம், ஆண்டவரே பிதாவின் சித்தம் செய்வது எனக்கு போஜனமாய் இருக்கிறது, என் அனுப்பினவருடைய சித்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னார். இந்த வார்த்தை நினைத்து பார்க்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் இந்த உலகத்திலே எங்கள் அனுப்பின் நோக்கத்தை நாங்களும் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் இஷ்டம் போல ஆண்டவரே இந்த உலகத்துக்காக வாழாதபடி, உலகத்தில் உள்ள எல்லா அனுபவிக்கணும் வாழாதபடி உம்முடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளா எங்களை எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதியும். வசனத்தை கேட்கிற பார்க்க ஒவ்வொருவரும் இந்த கால வேளையிலே பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிப்பீராக. சத்தியத்தை அறிந்து கொள்ள உதவி செய்யும், சத்தியத்தின்படி நடக்க உதவி செய்யும், சத்தியம் சொல்றபடி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். கிருபைக்குள் மாறி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனம் சொல்வது போல நான் என்னை அனுப்பினவருடைய சித்தம் செய்வது பிதாவின் சித்தம் நோக்கமாக இருக்கிறது. அந்த கிரிதான் முடிப்பது எனக்கு போஜனமாக இருக்கிறது சொல்வது போல நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அழைத்த அழைப்பை உறுதிப்படுத்துங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.